தேர்ச்சி பெற்றோர் நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் இளங்கோவன். இளங்கோவன், நேற்றைய தினம் நீங்கள் போராட்டம் நடத்தினீங்க. அரசின் மீது கடுமையான விமர்சனம். திருச்சியில 6வது போராட்டம், அந்த ஆட்சிக்கு எதிராக 100வது போராட்டங்கிறீங்க. 100 முறை போராட்டம் நடத்தி இந்த அரசு கேட்கலையா? ஏன்?
முதல்ல அரசியலில் பணம் கொண்டவர்களுக்கு மத்தியில ஆட்சியின் மீது சினம் கொண்டவர்களுக்காக தினம் தினம் செய்தியை வழங்கி கொண்டிருக்கும் தமிழ் ஜனம் தொலைக்காட்சிக்கு இந்த போராளிகளுடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். 100 போராட்டம்ன்றது சாதாரணமான விஷயம் இல்லை சார். தொடர்ந்து போராடிக்கிட்டே வர காத்திருப்பு போராட்டம், கவன ஈர்ப்பு போராட்டம், கண்டன போராட்டம், கருஞ்சாலையில் எழுதும் போராட்டம், கருஞ்சட்டை அணிந்து போராட்டம், காதில் பூ வைத்து போராட்டம் அப்படின்னு பல்வேறு யுக்திகளை போராட்டங்களை எடுத்து போராட்டத்திற்கு முன்னதாகவும் இப்ப சகோதர சகோதரிகள் ரொம்ப வேதனையில சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கே கேட்கும் பொழுது எங்களுக்கே வேதனையா இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவர்கள் போராட்ட களத்தில் இந்த கஷ்டத்தை பட்டிருக்கிறார்கள். நாங்கள் காலம் முழுவதும் இந்த கஷ்டத்தை தான் பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த 12 ஆண்டுகளாக தினக்கூலியாக அத்தக்கூலியாக வாழ்வாதாரம் இழந்து ஒரு ஆசிரியர் தகுதி தேர்வுல 10 லட்சம் பேர் 15 லட்சம் பேர் மொத்தத்துக்கு இந்த பிஎட் எம்எட்டும் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிட்டு இருக்கும் பொழுது தேர்ச்சி பெற்றும் காத்திருக்கு. இந்தியாவுல வேற எந்த மாநிலங்களிலும் இல்லை. அப்படி ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்று காத்திருக்கிறோம். அப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் அப்பொழுது காலத்துல நாங்க போராடும் பொழுது எங்களுக்காக களத்தில் நின்று ஆதரவு தெரிவிக்கிறார். ஒவ்வொரு போராட்டத்திலையும் ஆதரவு தெரிவிக்கிறார். எப்ப ஆட்டம் முடிகிறது, 6 மாதத்தில் விடுகிறது, உங்களுக்கான கோரிக்கை நிறைவேற்றப்படும், போராட்டத்தை கலைஞன்னு சொன்னவர் அவர். அன்னைக்கும் போராட்டத்தை கலைஞன்னு சொல்றாரு, இன்னைக்கும் போராட்டத்தை கலைஞன்னு சொல்றாரு. வேலையில அவர் எந்த மாற்றமும் இல்லை. சட்டசபையில் இது குறித்து நாங்கள் பேசுவதற்கு அனுமதி கேட்ட போதும் அனுமதி மறுத்து விட்டது அராஜக அதிமுக அரசுனார். அப்ப சட்டசபை பேரவை எல்லோருமே உங்களிடம் தானே இருக்கிறாங்க. அப்ப கடந்த முறை பல முறை எங்களுக்காக குரல் கொடுத்து, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் நெறியாளர் அவர்களே, எங்களுடைய பிரச்சனைகளை, அதுவும் 2013 TET பிரச்சனைகளை உலகறிய சொன்னவரும் உள்ளது உள்ளபடியே சொன்னவரும் அதிகமாக சொன்னவரும் யாருன்னு கேட்டீங்கன்னா தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான். ஆனா ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எங்களுக்காக வாய் திறக்கல. எப்பா 2013 TET தேர்ச்சி பெறோம், எங்களுக்கு முன்னாடி எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி இருந்துச்சு, நாங்களும் எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டில படிச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் டெட்டுன்றீங்க, அப்புறம் டெட்டையும் பாஸ் பண்றோம், அப்புறம் TET pass பண்ணி பாதி பேர் வேலைக்கு போறாங்க. அடுத்து நியமன தேர்வுன்னு ஒன்று கொண்டு வரீங்க. அந்த நியமன தேர்வு அராஜக தேர்வு, அர்த்தமற்ற தேர்வு, இருள் சூழ்ந்த தேர்வு. இந்த தேர்வை நாங்கள் கழகாட்சி அமைந்தவுடன் தீர்த்து விடுவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இப்ப யாரு அந்த தேர்வை அரசாணை போட்டு நடத்தாமல் போனாங்க. இவர் சொன்னதுக்கு எதிராக அந்த தேர்வை நடத்தி இன்று அந்த ஊழலுக்கு வழிவகுக்கும் என்பதை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மூலமாக அதை நிறைவேற்றி இருக்கிறார் அப்படின்றது நல்ல வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஏன்னா மற்றவர்களுடைய கோரிக்கை பணம் சார்ந்த கோரிக்கை, மற்ற அனைவருடைய கோரிக்கையுமே பணம் சார்ந்த கோரிக்கைகள், போராளிகளுடைய கோரிக்கைகள். ஆனா எங்களுடைய கோரிக்கைகள் பணம் சார்ந்த கோரிக்கை அல்ல. எங்களுக்கு இன்னும் 5 வருஷம் கழிச்சு வேலை கொடுக்குறியா, குடு. ஆனா எங்களுக்கு எப்படி வேலை கொடுப்ப, என்ன நடைமுறையை பின்பற்றப்படுது? இந்தியாவில வேற எந்த மாநிலத்திலும் பின்பற்றப்படாத ஒரு முறைய இன்னொரு தேர்வு, 1வது வாத்தியாருக்கு எதுக்கு 9 தேர்வு? நாங்கள் தேர்வு எழுத இங்கே தயாராக இருக்கிறோம். தேர்வில் கேள்வி கேட்பதற்கு இங்க அதிகாரிகள் தயாராக இருக்கிறாங்களா? இங்க தேர்வு எழுதக்கூடிய அந்த தேர்வாணையம் தயாராக இருக்கிறதா? மிகச் சரியாக தேர்வுகளையே எழுதுவது கிடையாது, தேர்வுகளை சரியாக எடுக்கிறது கிடையாது. இன்னைக்கு கூட தேர்வு நடந்துச்சு. இன்னைக்கு உதவி பேராசிரியர் தமிழ் மற்றும் உள்ளிட்ட அனைத்திற்கும் உதவி பேராசிரியர், அதுல என்ன கேள்வி கேட்கப்படுது? ஒரு பேராசிரியரா போறவருக்கு என்ன கேள்வி கேட்கணும்? பேருக்கு கூட ஆசிரியர் இல்லாம நான் முதல்வன் திட்டம்னா என்ன, அதை பத்தி சொல்லுங்க. 50 மார்க் அதுக்கு. செல்வ மகள் சோறு போட சொன்னோமே, அதுக்கு என்னது? மக்களை எல்லாம் போடாம ஆசிரியர் கூறு போட்டு விட்டு இந்த இளைஞர்களுக்கு நான் முதல்வன் திட்டம்ன்றீங்க. உங்க ஆட்சி, உங்க அப்பாவுடைய ஆட்சி காலத்துலதான் நாங்க முதல்வரா, நாங்க படிச்சா உங்க அப்பா முதல்வரா இருக்கும் பொழுதுதானே நாங்க அன்னைக்கு இளைஞர்களா இருந்தோமே. இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்ப நீங்க இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாங்க வேலை வாய்ப்பை ஏற்படுத்துறோம்னா அப்ப இருந்த இளைஞர்களுக்கு யார் வேலை வாய்ப்பு தருவா? வேருக்கு வெந்நீரை ஊற்றி விட்டு விழுதுக்கு விழாவா கொண்டாடுறீங்க. சொன்னதை அப்படியே மாற்றி விட்டு 520 சார் மொத்தம் தேர்தல் அறிக்கை எத்தனை வண்டி வண்டியா பிரச்சனை இருக்கும்பொழுது 520, அதுல நிறைவேற்றவே இல்லாம 420. அவர் சொன்னாரு, மிக அருமையா சொன்னார். ஆட்சியில் இந்த ஆட்சி பொறுப்பேற்றோன்னு சொன்னார். எங்களுடைய ஆட்சி எப்படி இருக்கும்னா, ஓட்டு போட்டவர்களை விட ஓட்டு போடாதவர்களை மகிழும்படியாக ஆட்சி அமையும். உண்மையிலே இப்ப ஓட்டு போடாதவர்கள் தான் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. நல்ல வேண்டா இவர்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு நான் அந்த பாவத்தை செய்யல அப்படின்றது போல எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படாமல் இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு சகோதரிகள் சொன்னாங்க, நாங்க 2022 போராட்டம் பண்ணோம், தளபதி வந்தாரு அப்படின்னு. இப்ப எல்லாருமே நாங்க ஒரு மனநிலை வந்துட்டோம் நெறியாளரை. எங்களுக்காக எங்க அனைத்து கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தக்கூடிய அனைத்து அமைப்புகளுக்கும் அனைத்து போராளிகளுக்கும் அதிகமாக தமிழகத்துல குறைகள் கொடுத்த ஒரே தலைவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான். ஆனா என்ன ஒரு பிரச்சனை, எதிர்கட்சி தலைவரா இருந்தா தான் குரல் கொடுப்பேன்றாரு. அப்ப அவர் எதிர்கட்சி தலைவரா அழகு பார்க்க வேண்டிய கட்டாயத்துல நாங்க இருக்கிறோம், தள்ளப்பட்டிருக்காரு அவரே எங்களை.
சார், இப்ப 100 முறை போராட்டம் நடத்திருக்கீங்களா?
அப்படிதான் இதை பார்க்கணும்.
நீங்க 100 முறை போராட்டம் நடத்திருக்கீங்க.
அப்ப எந்த கோரிக்கையும் நிறைவேற்றாம
உங்களுடைய ஸ்டாலின் முகாம்ல கூட 2000 மனுக்கள் நீங்க கொடுத்ததா நீங்களே சொல்றீங்க. ஒரு முறை கூட பதில் இல்லையா? உங்களுக்கு நம்பிக்கையான வார்த்தை வரலையா அங்க இருந்து?
கண்டிப்பா ஆமா சார். சார் 100 வெறும் பதில் தான் சார் வருது, பணி வந்த பாடு இல்லை சார். பதில் மட்டும்தான் வருகிறது, பணி வந்த பாடு இல்ல. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை 60 முறை சந்திச்சோம். மற்றவர்கள் போல இல்ல, நாங்களாம் ஆசிரியர் இல்லை, அவங்களாம் அரசு பணியில இருக்கிறாங்க, மற்ற ஆசிரியர் பெருமக்கள் செவிலியர்கள். நாங்க அரசு பணிக்கே போல இன்னும். ஆனா நாங்க என்ன பண்ணோம் தெரியுங்களா, தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ணோம். 173 சட்டமன்ற உறுப்பினர்களை போய் சந்திச்சோம், சுவர் விளம்பரம் பண்ணோம், ஆட்டோ விளம்பரம் பண்ணோம், வாக்கு செலுத்தோம், வாக்கு சேகரித்தோம்.
திமுக நமக்கான அரசு நினைச்சோம். அப்புறம் தான் தெரிஞ்சு, ஐயா நம்ம செலுத்தினது வாக்கு இல்லடா வாய்க்கரிசிடா அப்படின்றது காலம் கடந்துதான் எங்களுக்கே உணரக்கூடிய சூழல் இருந்துச்சு. சார், உங்கள் எந்த திட்டம் இருக்குன்னு சொல்லுங்க. உங்கள் தொகுதி ஸ்டாலின், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் முதல்ல இப்ப இந்த 2 மாசத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தார். தொகுதி எடுத்துட்டாப்ல, உங்களுடன் முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின். இது ரெண்டு என்னன்னா 100 நாள்ல நிறைவேற்றேன், 50 நாள்ல நிறைவேற்றினார். 100 நாள்ல நிறைவேற்றினார். 2000 கோரிக்கை மனு, 1 இல்ல 2 இல்ல 2000 கோரிக்கை மனு பதிவு பண்ணி நேரா நீங்க சட்டசபைக்குள்ள வரலாம்ட்டாரு. நாங்கள் அறிவிச்சு எல்லா பேரும் சட்டசபைக்குள்ள போவோம் பாண்டோம். எங்களை எங்க வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட, பீச்சு கிட்ட, மற்றும் கோயம்பேடு கிட்ட, அப்ப இந்த இடத்தெல்லாம் வச்சு கைது பண்ணிட்டாங்க. நீ கோட்டைக்குள்ள வரணும்ன்றீங்க, சென்னைக்குள்ளேயே எங்களால வர முடியலையே, அப்புறம் எங்கிட்டு கோட்டைக்குள்ள வர்றது? அறிவாலயத்துக்குள்ள இப்ப யாராவது போயிட முடியுமா மனு கொடுக்க? அறிவாலயத்துக்குள்ளேயாவது போக முடியுமா?